வித்தியா படுகொலை வழக்கு தொடர்பிலே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இருவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பிலே எமது நீதிமன்றத்தின் விசேட செய்தியாளர் மயூரன் இணைந்து கொள்கின்றார். வணக்கம் மயூரன்.
வணக்கம். வித்தியா கொலை வழக்கின் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்த 10வது மற்றும் 12வது சந்தேக நபர்களான 10வது சந்தேக நபரான ராஜ்குமார் மற்றும் 12வது சந்தேக நபரான சுரேஷ்கரன் ஆகிய இருவரும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உத்தரவின் பேரில் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தினால் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இன்றைய தினம் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் ஜோய் மகிழ் மகாதேவா முன்னிலையில் இரு சந்தேக நபர்களும் உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் இருவருக்கும் எதிரான எந்தவிதமான சாட்சியங்களும் இல்லாத காரணத்தினால் அவர்களை தொடர்ந்தும் தடுத்து வைத்திருப்பது அடிப்படை மனித உரிமை மீறல் எனும் காரணத்தினை காட்டி அவர்கள் இருவரும் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த மாணவி கடந்த 2015ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையிலே 2 வருடங்கள் ஆகின்ற நிலையிலே இரு சந்தேக நபர்களும் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆம், ஏனைய சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவிலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என செய்திகள் அல்லது தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பில் ஏதாவது தகவல்கள் இருக்கின்றனவா?
ஆம், ஏனைய சந்தேக நபர்களுக்கு எதிரான திணைக்களத்தினால் மிக விரைவில் யாழ் மேல் நீதிமன்றத்திலே குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. இன்னும் ஓரிரு கிழமைகளில் குற்றப்பகிர்வு பத்திரம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.